சரிகமப நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அசத்தி வரும் கன்னியாகுமரி மித்ராவுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக இந்த வார நிகழ்ச்சிக்கு அவரின் பெற்றோர்கள் வருகை தந்திருந்தனர். சரிகமப ஓடிசனுக்கு தனியாக வந்த சிறுமிதான் மித்ரா. அவரின் பெற்றோருக்கு உடல் நலம் சரியில்லை. அவரின் தந்தையின் கிட்னி செயலிழந்ததால் அவரது தாயார் ஒரு கிட்னியை கொடுத்திருக்கிறார். அதுவும் மித்ராவின் அம்மாவுக்கு ஆபரேஷன் செய்து கிட்னி எடுக்கும் போது ஏற்பட்ட பிரச்சனையால் அவருக்கும் அலர்ஜி ஏற்பட்டிருக்கிறது என உருக்கமாக குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த வார நிகழ்ச்சிக்கு மித்ராவுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக பெற்றோர் வருகை தந்திருந்தனர். இதன்போது பேசிய அவரின் தாய், முதல் முறையாக மகள் சரிகமப நிகழ்ச்சிக்கு வந்து பாடியதை டிவியில் பார்த்தோம். யாரும் இல்லாமல் கலங்கி நின்றதை பார்க்கும் போது நொறுங்கிவிட்டோம். பிறகு என்றாவது ஒரு நிகழ்ச்சிக்கு நாங்கள் இரண்டு பேரும் வருவோம் என அவளுக்கு ஆறுதல் கூறினோம். அந்த நாள் இன்று வரும் என எதிர்பார்க்கவில்லை என கலங்கினர். பிறகு சரிகமப மேடையில் கலங்கி நின்ற மகளுக்கு நான் இருக்கேன் உனக்கு, நீ என் தங்கை என சயந்தவி மேடம் கூறியது எங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதல் கொடுத்தது. மித்ராவுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும் என கூற உடனே மேடைக்கு வந்த நடுவர் சயந்தவி மித்ராவை கட்டி அணைத்து கொண்டார். பிறகு இது ஆண்டவன் போட்ட கணக்கு, அவளுக்காக நான் வந்து நின்றது என கூறினார். இந்த சீசன் மட்டும் இல்லை, எப்பவும் நான் உனக்கு ஒரு அக்காவாக இருப்பேன் என சயந்தவி குறிப்பிட்டார். பிறகு மேடையில் உருக்கமாக பேசும்போது விரைவில் நீங்கள் குணமடைய வேண்டும், உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம், இந்த ஜீ Tamil குழுவினர் உள்ளனர் என நடுவர் ஸ்ரீனிவாஸ் குறிப்பிட்டார். அது மட்டும் இல்லாமல் மித்ராவுக்கு வெளிநாட்டில் உள்ள ஒரு ரசிகர் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் அனுப்பி வைத்திருப்பதாக கூறி இன்ப அதிர்ச்சி கொடுத்திருந்தார். இந்த தருணத்தில் மித்ரா நெகிழ்ச்சியுடன் அந்த ரசிகருக்கு நன்றி தெரிவித்திருந்தார். மித்ராவின் பெற்றோர் விரைவில் குணமடைய ஜீ Tamil குடும்பம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ரசிகர்களும் இறைவனை பிரார்த்தித்து வருகின்றனர்.